அமீரகம் ரமலான் மாதத்தில் அரசு துறை ஊழியர்களுக்கான வேலை நேரத்தை அறிவித்திருந்த நிலையில் தற்போது தனியார் துறை ஊழியர்களுக்கான வேலை நேரத்தையும் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி ரமலான் மாதத்தில் தனியார் துறை ஊழியர்களுக்கான வேலை நேரம் தினமும் 2 மணி நேரம் குறைக்கப்படும் என அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ஊழியர்களின் பணியின் தேவைகள் மற்றும் தன்மைக்கு ஏற்ப நிறுவனங்கள் ரமலான் மாதத்தில் தினசரி வேலை நேரங்களுக்குள் நெகிழ்வான மற்றும் தொலைதூர வேலை முறைகளை செயல்படுத்தலாம் என அமைச்சகம் கூறியுள்ளது. இதற்கு முன்னதாக அமீரக அரசாங்கமானது பொதுத்துறை ஊழியர்களுக்கான ரமலான் மாதத்தில் வேலை நேரத்தையும் வெளியிட்டிருந்தது. இதற்கு முன்னதாக அமீரக அரசாங்கம் பொதுத்துறை ஊழியர்களுக்கான ரமலான் மாதத்தின் வேலை நேரத்தையும் அறிவித்திருந்தது. உத்தியோகபூர்வ சுற்றறிக்கையின்படி அமைச்சகங்கள் மற்றும் கூட்டாட்சி அதிகாரிகளுக்கான வேலை நேரமானது திங்கள் முதல் வியாழன் வரை காலை 9 மணி முதல் பிற்பகல் 2:30 மணி வரை இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் காலை 9 மணி முதல் மதியம் 12 மணி வரை இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ரமலான் மாதம் பெரும்பாலான இஸ்லாமிய நாடுகளில் மார்ச் 1 சனிக்கிழமையன்று தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் பிறை தென்படுவதை பொறுத்து ரமலான் துவங்கும் நாளும் ரமலான் மாதமும் 29 அல்லது 30 நாள் நீடிக்குமா என்பது தெரியவரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.